இந்த கஞ்சாவுக்கு அடிக்ட். நம்பவே முடியல. தெரு தெருவுல தெருவெல்லாம் விற்குது, தெருவெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுவரை நான் அதை பார்த்தது கூட கிடையாது. விஸ்வரூபம் எடுத்துக்கொண்டு அண்ணாமலையார் அண்ணாமலையாக வந்து கொண்டிருக்க அண்ணாமலையுடைய விஸ்வரூபம் இந்த தமிழகம் முழுவதும் பரவி கொண்டிருக்கிறது. பாமர மக்களின் அடித்தொட்டு கீழ்த்தட்டு மக்கள், கிராம மக்களிடையே அதாவது விழிப்புணர்வு, சாராய போதை, அந்த போதைப் பொருட்கள், நிறைய விஷயங்கள். இப்ப 16 வயசு குழந்தைங்க கூட, 16 வயசு குழந்தைன்னு சொல்ல, 16 வயசு குழந்தை நேற்று.
இந்த திராவிட போதையும் சரி, நிஜ போதையும் சரி ஒழிக்கக்கூடிய ஒரே மருந்து Tamil Nadu பாரதிய ஜனதா கட்சியின் ஒரே தலைவர் அண்ணாமலை என்று.
யாரு பத்தல? யாரு யாரு? 24ல திமுக ஏதோ இருந்ததுன்னு ஒரு கட்சி வரும். 26ல என் தலைவன் அண்ணாமலை தமிழக கோட்டை முதலமைச்சராக அமர்வார்.
மாநில செயலாளர் சதீஷ்குமார் சிற்றுரை.
மேடையில் இருக்கும் தலைவர்களுக்கும் இங்கு கூடியிருக்கும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் ஆயிரக்கணக்கான தொண்டர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த போதை கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக்கை கண்டித்து இன்றைய தினம் ஆர்ப்பாட்டம். ஒரே நாள் ஏறக்குறைய இந்த ஒரு நாளிலே இவ்வளவு திரளான கூட்டம் கூடியிருக்கிறது என்றால் அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சியை காட்டுகின்றது. பேரை கேட்டாலே அதிர்வுல யாரு யாரு பத்தல? யாரு யாரு? 24ல திமுக ஏதோ இருந்ததுன்னு ஒரு கட்சி வரும். 26ல என் தலைவன் அண்ணாமலை தமிழக கோட்டை முதலமைச்சராக அமர்வார். எங்க தலைவன் நரேந்திர மோடி 8 வழிப்பாதை 16 வழிப்பாதை போடுறாரு. ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் 8 வழி போதை 16 வழி போதை, இந்த போதைக்கான பாதையை போட்டுனே போறார். அதனால அவமானம். சேம் சேம் குழந்தைங்க சொல்லும் பப்பி சேம். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை பார்த்து தமிழக மக்கள் தயாராகிவிட்டார்கள். 24 நரேந்திர மோடி 400 எம்பிக்களோடு டெல்லி செங்கோட்டையில் ஆட்சி அமர்வார். 26 என்னுடைய தன்மான தலைவன் அண்ணாமலை அவர்கள் தமிழக முதல்வர் அமர்வார் அமர்வார் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். 12 மணி நேரத்தில் Tamil Nadu டின் போதையை தெளிக்க வந்திருக்கக்கூடிய கூட்டத்திற்கு வணக்கம்.
தமிழக மக்களின் திராவிடம் என்ற போதையில் மாட்டிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட போதையும் சரி, நிஜ போதையும் சரி ஒழிக்கக்கூடிய ஒரே மருந்து தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் ஒரே தலைவர் அண்ணாமலை என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி கூறி வணக்கம்.
அண்ணன் ஓபிசி அணியினுடைய தலைவர் சாய் சுரேஷ் அவர்கள் ரெண்டு வார்த்தை.
இங்கு குழுமியிருக்கும் அனைத்து தாமரை சொந்தங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவிக்கிறேன். மகளிர் பெருமளவில் மகளிர் கலந்து கொண்டு நமது தமிழகத்தின் திருப்பு முனையாக விடிவெள்ளியாக விளங்கிக் கொண்டிருக்கும் அண்ணாமலை அவருடைய இந்த, அதாவது 12 மணி நேரத்துல இந்த கூட்டத்தை கூட்டியிருக்குன்னு சொல்றாங்க. நான் கடலூர்ல இருந்து இப்பதான் வந்தேன். இந்த அருமையான நிகழ்வு, தமிழகம் திருப்பி போடக்கூடிய அளவில் இந்த நிகழ்வு, அதாவது ஒரு மாயை, அந்த மாயையிலிருந்து வெளிப்படக்கூடிய நிகழ்வை நமது விஸ்வரூபம் எடுத்துக்கொண்டு அண்ணாமலையார் அண்ணாமலையாக வந்து கொண்டிருக்க அண்ணாமலையுடைய விஸ்வரூபம் இந்த தமிழகம் முழுவதும் பரவி கொண்டிருக்கிறது. பாமர மக்களின் அடித்தொட்டு கீழ்த்தட்டு மக்கள், கிராம மக்களிடையே அதாவது விழிப்புணர்வு, சாராய போதை, அந்த போதைப் பொருட்கள், நிறைய விஷயங்கள். இப்ப 16 வயசு குழந்தைங்க கூட, 16 வயசு குழந்தைன்னு சொல்லுவோம், 16 வயசு குழந்தை நேற்று கூட முன்னாள் ஸ்டேஷன்ல ஒரு பிரச்சனை கடலூர்ல, என்னன்னா இந்த கஞ்சாவுக்கு அடிக்ட், நம்பவே முடியல. தெரு தெருவுல தெருவெல்லாம் விற்குது, தெருவெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுவரையும் நான் அதை பார்த்தது கூட கிடையாது. ஆனால் கடந்த காலத்துல வந்து இந்த போதைப் பொருள் என்னன்னு தெரியாத விழிப்புணர்வு இப்போ நமக்கெல்லாம் ஒரு பெரிய விழிப்புணர்வு நமது பாரதிய ஜனதா கட்சியினுடைய அனைத்து தொண்டர் மத்தியிலே வெகுவாக பரவி கொண்டிருக்கிறது. இந்த போதைப் பொருள் விழிப்புணர்வு ஒரு மாபெரும்